பரவாயில்லை, ஆனால் திருநீறு பூசிய ஒருவரின் நெற்றியை தினமும் பார்த்தால் உன் வறுமை நீங்கும் என்று சொல்லி கிளம்பினார். அவன் மனதில் பூச தேவையில்லை, பார்த்தாலே போதும் என்று முடிவு செய்தான். அடுத்த நாள் அதிகாலையில் வீட்டின் எதிரில் திருநீரணிந்து அதிகாலை மண்ணெடுக்கச் செல்லும் குயவரின் நெற்றியை தரிசிக்க வேண்டும் என முடிவு செய்துவிட்டு அதிகாலை எழ வேண்டும் என்று உறங்க சென்றான். அதிகாலை எழுந்து தெருமுனையில் குயவரின் நெற்றி திருநீரை காண காத்திருந்தான். ஆனால் அதிகாலையில் குயவர் ஏற்கனவே புறப்பட்டு விட்டார். பரவாயில்லை, மண்ணெடுக்கும் இடத்திற்கே போய் பார்க்கலாம் என வயலுக்கு சென்றான். நாம் மண்ணெடுக்கும் இடத்திற்கே சென்று அவரின் நெற்றி விபூதியை தரிசனம் செய்யலாம் என எண்ணியவாறு வயலை நோக்கி நடந்தான். குயவர் நெற்றி நிறைய விபூதியுடன் மண்ணை தோண்டிக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக புதையல் பானை அவருக்கு சிக்கியது. அந்த தங்கப்பானை புதையலை கண்டு அதிர்ச்சியும் மகிழ்ச்சியுடனும் இதை எப்படியாவது வெளியில் யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு கொண்டு சென்று விட வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் பானை இருவர் சேர்ந்தால்தான் தூக்க முடியும் என்ற அளவிற்கு எடை கனமாக இருந்தது. யாராவது